இல்லை, எனக்கு ஒன்று புரியல, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க நீங்கள் ரெண்டு பேரும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. கைஸ், நம்ம வீடியோ வந்து யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்களாம் வந்துட்டு நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி இது அங்கே காவேரியோட பிரச்சனை போகுது, விஜயோட பிரச்சனை போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா சித்தப்பா வந்துட்டு நம்ம கிருஷ்ணாவை வந்து வேலை செய்ய விடாமல் தடுத்துட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரிலாம் பண்ணும்போது ரொம்ப வந்துட்டு நமக்கே வந்துட்டு ஒரு மாதிரி கடுப்பாக இருக்குதுன்னு தான் சொல்லணும். அவர் எந்த வேலை செஞ்சாலும் வந்துட்டு கிருஷ்ணா எந்த வேலை செஞ்சாலும் வந்து விட மாட்டேன், நான் மட்டும்தான் கெட்டு, நான் மட்டும்தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி சித்தப்பா வந்து பேசிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்துட்டு ஒரு மாதிரி கடுப்பாக தான் இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன நம்ம விஜய் வந்து என்ன பண்ண போகிறாருன்னு தெரில. ஏன்னா கிருஷ்ணா வேறு உள்ளே விட்டு அவர் கம்பெனியில் வந்துட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறாரு. அது வந்து நடக்கு என்ன பண்ண போகிறாருன்னு தெரில. கிருஷ்ணா வந்து விஜயோட கம்பெனியில் ஒர்க் பண்ண போகிறாரா இல்லையா, என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து கண்டிப்பாக பார்க்கலாம். அப்போ தான் தெரியும் என்ன நடக்க போகுது அப்படின்றது. பார்க்கலாம். மகாநதியை பற்றி உங்களுக்கு ஏதாவது அபிப்பிராயம் இருக்கி இருந்துச்சுன்னா கீழே வந்துட்டு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மகாநதி சீரியல் யாருக்கு பிடிக்குதோ அவங்களாம் வந்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிடுங்க கண்டிப்பாக. அவ அந்த சேனல் வந்துட்டு யாருக்கு யாராவது வந்து ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இந்த மாதிரி வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக வந்துட்டு என் என்னோடய ரிவ்யூ எப்படி இருக்குன்றது நீங்கள் லைக் பண்ணுங்கள். அப்போ கண்டிப்பாக நான் வந்து தெரிஞ்சுப்பேன் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கலாம். மகாநதியில் என்னென்னவோ நடந்துகிட்ருக்கு. கிருஷ்ணா பையனை வேறு உள்ளே விட்டுட்டு அப்படி இப்படின்ற மாதிரி பண்ண பண்ண போகிறாரு விஜய். இது கண்டிப்பாக வந்துட்டு இது வந்துட்டு சக்ஸஸ் ஆகுமா இல்லை அந்த ஆறு மாதம் ஆறு மாதம் ப்ராஜெக்ட்டும் வந்துட்டு ரெண்டு வருஷமாக இழுக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது நம்ம என்னோடய கணிப்பு. உங்களுக்கு எப்படி இருக்குது? இந்த கணிப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.